மாணிக்கம் பழனிவேலை ரொம்ப மட்டமா நடத்துறாரு. மாணிக்கம் இந்த பாண்டியன் ஸ்டோருக்கு வேலைக்கு வந்தது யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ அவங்க எல்லாரும் மறக்காம இந்த ஸ்டோரிக்கு ஒரு லைக் பண்ணிட்டு பாருங்க. சரவணனுக்கு மாணிக்கம் இங்க வேலைக்கு வர்றது சுத்தமாவே பிடிக்கல. வர்றதும் இல்லாம ஒரு ஓனர் மாதிரி பழனிவேலை அந்த வேலை செய் இந்த வேலை செய் அப்படின்னு சொல்லிட்டு வழி நடத்துறதும் பிடிக்கல. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம சரவணன் இங்க பாண்டியனுக்கு கால் பண்றாங்க. அப்பா, நீங்க இல்லாம கடை கடை மாதிரியே இல்லை, தயவு செஞ்சு இன்னைக்கு நீங்க கடைக்கு வாங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாண்டியனும் சரிடா அப்படின்னு கடைக்கும் வந்துடுறாங்க. இங்க பழனிவேலு இங்க நான் போய் முட்டையை டெலிவரி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பும் போது இங்க மாணிக்கம் நினைக்கிறாரு, எப்படியும் முட்டையை நம்ம வாங்கிட்டு போய் நம்ம வீட்டுல கொடுத்துட்டு வந்துடலாம், அப்ப ஏதாச்சும் ஒரு கண்ட பொய்ய சொல்லிடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்பதான் முட்டை எல்லாத்தையுமே இங்க பழனிவேல் பாத்தீங்கன்னா மாணிக்கத்துக்கிட்ட கொடுக்குறாங்க. மாணிக்கம் கை தவறி போட்டு எல்லா முட்டையும் உடைச்சிடுறாங்க. அப்ப உடனே மாணிக்கம் இருந்துகிட்டு, யோ உனக்கெல்லாம் அறிவே கிடையாதா, இந்த கடையில இத்தனை வருஷமா வேலை பாக்குற, இப்படிதான் என் சம்மந்தியோட பணத்தை எல்லாம் அழிச்சுக்கிட்டு கடந்தையா, முட்டை கொடுக்கறவன் ஒழுங்கா கொடுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி பழனிவேலை பிடிச்சு திட்டுறாங்க. அப்ப உடனே பாண்டியன் இருந்துகிட்டு, நீங்க தானங்க ஒழுங்கா பிடிக்கணும், அவன் ஒழுங்கா தானே கொடுத்தான், ஏன் இப்படி ரெண்டு பேரும் தேவையில்லாம நாசக்கூத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ரெண்டு பேரும் கம்முன்னு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து ஒரு 10 முட்டையை எடுத்து கொடுக்குறாங்க. அவங்க அதை எடுத்துக்கிட்டு பழனிவேல் கிளம்பி போறாரு. அந்த சாக்கு தான் பார்த்து மாணிக்கம், இங்க பாருங்க சம்மந்தி, நான் சொல்றேன்னு கோவிச்சுக்காதீங்க, பழனிவேலு உங்க கடையில வேலை செய்யறது எனக்கு என்னமோ புடிச்சுக்கல, இப்படிதானா நீங்க இல்லாத நேரத்துல கல்லால கை வச்ச வைக்க மாட்டாருன்னு என்ன நிச்சயம், இப்ப உங்க முன்னாடியே 10 முட்டை வேஸ்டா போச்சு, இந்த 10 முட்டைக்கு இவங்க எப்படி காசை கொடுப்பாங்க திருப்பி, உங்களுக்கு தானே லாஸா போச்சு, அப்ப நம்ம தான் அவரை வந்து கைக்குள்ள போட்டுக்கணும், நீங்க நினைக்கிற மாதிரி இல்ல, இப்ப இருக்கிற காலகட்டத்துலலாம் நம்ம பேசினா மட்டும்தான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும், நான் சொல்றேன் தெளிவா நடந்துக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனேட்டு தங்கமயிலு, இது இவளுக்கு தேவையா, தேவையில்லாம இவர் மூக்க நுழைக்கிறாரு, மாமாவுக்கு கோவம் வந்து இவரை தான் வெளியே அனுப்ப போறாங்க, அது கூட தெரியாம இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு, பா இங்க வாப்பா, முதல்ல ஏன்பா இவர்கிட்ட இதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, அவரு ரொம்ப நம்பிக்கையானவங்க, அவர்லாம் அப்படி பண்ண மாட்டாரு, நீங்க தேவையில்லாம சொல்லிக்கிட்டு இருக்காதீங்கப்பா அப்படின்னு சொல்றாங்க. மா இதெல்லாம் சொல்லணுமா அப்படின்னு சொல்லும் போது பழனிவேல் வந்துடுறாரு. வந்த உடனேட்டு பாண்டியன், இங்க பாருடா, இங்க வாடா, ஃபர்ஸ்ட் எதுக்காக இந்த கடையில ஒரு பொறுப்பு இல்லாம அலைஞ்சுக்கிட்டு இருக்கிற, இவ்வளவு நேரம் எனக்கு தெரியாது, மாணிக்க சொல்லிதான் எனக்கு தெரியும், ஒரு கடையில பொறுப்பா இருக்க வேணாமா, உன்னை கல்லால தானே உட்கார சொன்னேன், கல்லால இருந்து எதுக்குடா அங்க போய் உட்காந்த அப்படின்னு சொல்றாங்க. அது இல்ல மாமா, ஒண்ணும் இல்ல, கல்லால தங்கமயில் அப்பா உட்கார சொன்ன, உட்கார வச்சுட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. கல்லால உட்கார்ற அளவுக்கு அந்த ஆளுக்கு என்னடா தகுதி இருக்கு அப்படின்னு சொல்லமும் அங்க மாணிக்கம் மூஞ்சியே சுண்டி போயிருது. அப்ப தங்கமயில் இருந்துகிட்டு, இதெல்லாம் உங்களுக்கு தேவையாப்பா, வாயை மூடிக்கிட்டு இருக்கிறத விட்டுட்டு அப்படின்னு சொல்லும் போது இங்க மாணிக்கத்தை கூப்பிட்டு, இங்க பாருங்க, இது அவனோட கடை, அவன் கடையில நீங்க அவன் வேலை பாக்குறீங்களே தவிர அவனை வேலை பார்க்க சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது, இது அவன் கடையா? யார் சொன்ன சம்மந்தி? இது உங்க கடை தானே? இல்ல இல்ல, இவ்வளவு நாள் இது என்னோட கடையா இருந்துச்சு. எப்ப அவனை நீங்க இவ்வளவு சீப்பா நடத்துனீங்களோ இதுக்கு மேலையும் எனக்காக சின்ன வயசுல இருந்து அவன் என் கூடயே இருந்துகிட்டு இருக்கான். இவனுக்காகன்னு நான் ஒண்ணு கூட செஞ்சது கிடையாது. அதனாலதான் இந்த கடையை நான் இவன் பேர்ல எழுதி வச்சிருக்கேன். அது இங்க இருக்க யாருக்குமே தெரியாது என்ன தவிர அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா மாணிக்கம் வந்துட்டு, என்ன இப்படி பண்ணிட்டீங்க? அப்ப அவங்க ரெண்டு பேத்துக்கு 10 10 ரூபா லட்சம் பணத்தை கொடுத்துப்புட்டு இப்ப இவருக்கு கடையை கொடுத்துட்டீங்கன்னா இவ இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லும்போது, யாரோ என்னமோ பண்ணிட்டு போகட்டும், அது ஒன்றும் எனக்கு தேவை கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் அந்த சாவியை எடுத்து பழனிவேலை கூப்பிட்டு கையில கொடுக்கறாங்க. இங்க தங்கமயிலுக்கு அவ்வளோ கோவம். ஐயோ, நம்மளை நடுத்தெருவுல விட்டுட்டு போயிருவாங்களே, நம்ம அப்பா வந்து இந்த கடையை கை மீறி வச்சுட்டாரு, இதுக்கு மேல நம்ம என்ன பண்றது, அமைதியா இருந்தா வேலைக்கு ஆகாது, நம்ம வாய் திறந்தா மட்டும்தான் இந்த ஊர்ல பொழைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தோட வீட்டுக்கு போறாங்க மயிலு. அங்க சுகன்யா எல்லாருமே வந்து அழுதுகிட்டு இருக்காங்க. மீனா வந்து வீட்டை விட்டு போறாங்க அப்படிங்கறனால. அப்ப உடனே, அத்தை உங்க புருஷன் பண்றது நல்லாதான் இருக்கா, இப்படிதான் பண்ணுவாங்களா இல்ல இதுக்கும் மேல பண்ணுவாங்களா அப்படின்னு சொல்லும்போது, இப்ப என்னடி பண்ணிட்டார் அவரு, தாம் தும்னு குதிக்கிறவ, அதை அவரையே கேளுங்க, இம்புட்டு வருஷமா என் புருஷன் இவர்கிட்டயே தானே சம்பாரிச்சு கொடுத்துட்டு இருக்காரு, இவர் என்னடானா இப்ப வந்த பழனிவேல் சித்தப்பா கிட்ட அந்த கடையை கொடுத்துட்டாரு, இவங்களுக்கு கவர்மெண்ட் வேலை வாங்கி கொடுத்துட்டாங்க, அவங்களுக்கு ஒரு இது கார் கம்பெனி வச்சு கொடுத்துட்டாங்க, அப்ப நாங்க என்ன பண்றது, கடை தான் எங்களை நம்பி இருந்தோம், இப்ப கடையும் இவர் பேருக்கு எழுதி கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லவும் இங்க சுகன்யாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கடை நம்ம பேருக்கு வந்துருச்சா, அப்பா எப்படியோ நமக்குன்னு எதுவுமே செய்யலையே நினைச்சுக்கிட்டு இருந்தேன், எப்படியோ கடை நம்ம பேருக்கு வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட கோமதிக்கு ரொம்ப சந்தோஷம். நம்ம தம்பிக்கு இது நாள் வரைக்கும் இவர் எதுவுமே செய்யலையேன்னு கோமதி மனசு உறுத்திக்கிட்டே இருந்துச்சு. இன்னைக்கு கடையை தான் தம்பி பேருக்கு எழுதி வச்சது கோமதிக்கு உண்மையாலுமே சந்தோஷத்தை தான் கொடுக்குது. அதனால என்னடி அப்படிங்கிறாங்க. அதனால என்னடியா, அப்ப எங்களுக்குன்னு எதுவுமே கொடுக்க மாட்டீங்களா? அப்ப நாங்க மட்டும் எதுக்காக அவங்க கூட இருக்கோம்? இங்க பாருங்க அத்தை, என்ன பண்ணுவீங்களோ எங்களுக்கு தெரியாது, தயவு செஞ்சு நீங்க கொடுங்க முதல்ல அப்படின்னு சொல்றாங்க. அப்புறமா இதையெல்லாம் கேட்டு முடிச்சதுக்கு அப்புறம், கேப்படி கேப்ப, இதுவும் கேப்ப, இதுக்கு மேலையும் கேப்ப, இதுக்கப்புறம் என்கிட்ட கேட்காத, உங்க மாமா கிட்ட கேளு, நானா அந்த கடையை எழுதி இவருக்கு கொடுத்தேன், உங்க மாமா தானே கொடுத்தாக, அவர்கிட்டயே கேளு அப்படின்னு சொல்லவும் பாண்டியனும் அந்த டைம்ல வராங்க. வந்த உடனேட்டு, என்னடி கேட்கணும்னு சொன்னையே கேளு, அதான் வந்திருக்காருல அப்படின்னு சொன்னாங்க. பாண்டியனும் என்னாச்சு அப்படின்னு சொல்றாங்க. கடையை எதுக்கு இங்க பழனிவேலுக்கு எழுதி கொடுத்தேன்னு வந்து இவ தாம் தூம்னு குதிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. ஓ அதுவா, ஏமையிலு உங்க அப்பா காலங்காலமா இங்க வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறான் பழனிவேலு சின்ன வயசுல இருந்து, அவனை அது அவனோட கடை, அது கூட தெரியாம அவனை அவ்வளோ வேலை வாங்குறாரு. அவன் ஒண்ணு இந்த கடைக்கு வேலைக்காரன் கிடையாது, அந்த கடையோட ஓனர் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப என்ன மாமா, எங்க அப்பா வேலை சொன்னனால அவர் என்ன குறைஞ்சா போயிட்டாரு? ஒரு வேலைக்கு ரெண்டு வேலை செஞ்சா என்னவா, கடையெல்லாம் நம்ம கடை தானே அப்படின்னு சொல்லும்போது, தப்பு தப்பு தப்பு, கடையெல்லாம் நம்ம கடையை கிடையாது, கடையெல்லாம் பழனிவேலோட கடை அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டதுமேன்ட்டு உங்க தங்கமயிலுக்கு ரொம்ப கோபம் வருது. அப்பதான் சரவணன் சொல்றாரு, ஏண்டி உங்க அப்பன் எங்க சித்தப்பாவை மாமாவை இம்புட்டு கொடுமைப்படுத்துவான், அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு நாங்க வாயை மூடிக்கிட்டு இருக்கணுமா? எனக்கு முழு சம்மதம் அந்த கடையை சித்தப்பாவுக்கு கொடுத்ததுல. எங்களுக்காக எங்க சித்தப்பா எவ்வளவோ பண்ணியிருப்பாரு. அது என்ன உங்க அப்பா கடைக்கு வேலைக்கு தானே வந்திருக்காரு, என்னமோ கடை ஓனர் மாதிரி வந்த உடனே கல்லால உக்காந்துக்கிட்டு அது வாங்கிட்டுப்பா, அந்த டெலிவரியை முடிச்சதுக்கு அப்புறம் எனக்கு அந்த கடையில ஸ்வீட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு எங்களை ஆர்டர் போடுறாரு. வேலைக்கு வந்தவன் வேலையை மட்டும் பார்க்கணும், அதை விட்டுட்டு ஒரு பொண்ணு வீட்டில் எப்படி நடந்துக்கணுமா கூடவா உங்க அப்பாவுக்கு தெரியல? மரியாதையை கொடுத்து மரியாதை வாங்கணும். உங்க அப்பாவுக்கெல்லாம் அன்னைக்கே நான் 4 கேள்வி கேட்டிருப்பேன். வாயை மூடிக்கிட்டு இருந்தது எதனால? நீங்க எங்க சித்தப்பாவை மாமாவை அசிங்கப்படுத்திக்கிட்டே இருப்பீங்க, இதையெல்லாம் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேனா அப்படின்னு சொல்லும்போது, ஏங்க இப்ப இவங்க எங்க அப்பா அவளை அசிங்கப்படுத்துறது தான் உங்களுக்கு தெரியுது, இந்த கடையை அவங்க பேருக்கு எழுதி கொடுத்தது உங்களுக்கு தெரியல. அவர் என்ன இவரோட பையனா? 3 பேர் தானே பையன், அப்ப 3 பேத்துக்கும் சரிசமமால கொடுக்கணும், அதை விட்டுட்டு நீங்க தேவையில்லாம பழனிவேலுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி கத்துறாங்க. இப்ப பழனிவேலுக்கு கொடுத்தனால உனக்கு என்ன பிரச்சனை? அவன் என்னோட உயிர், அவனுக்கு நான் கொடுப்பேன், இதுவும் கொடுப்பேன், இந்த வீட்டை கூட அவனுக்கு எழுதி கொடுப்பேன். என் பிள்ளைங்க யாருமே என்னை கேள்வி கேட்க மாட்டாங்க, ஏன்னா பழனிவேலு எங்களுக்காக எவ்வளவோ செஞ்சிருக்கான் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே மயில் இருந்துகிட்டு, என்ன எவ்வளவோ பண்ணியிருக்காக எவ்வளவோ பண்ணியிருக்காங்கன்னா அப்படி என்னத்தை பண்ணாக அவங்க? ஒன்றும் பண்ண கிடையாது, நீங்களா சும்மா வீணா விட்டுக்கிறது, அவர்கிட்ட என்ன இருக்கு உங்களுக்கு பண்றதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. காசோ பணமோ பொருளோ கொடுத்தா மட்டும்தான் அவங்க நம்மளுக்கு பண்ணுனாகன்னு இல்லை, இவன் சின்ன வயசுல இருந்தேன்னு எங்க கூட அவ்வளோ வேலை உழைப்பு, இந்த கடையில பாதி உழைப்பு பழனிவேலோட உழைப்பு, அதனால அவனுக்கு மாசம் மாசம் சம்பளம் கூட நான் கொடுத்தது கிடையாது, அவனோட உழைப்புக்கேற்ற ஊதியத்தை தான் நான் இன்னைக்கு கொடுத்துருக்கேன் அப்படின்னு நெஞ்ச நிமித்திக்கிட்டு ரொம்பவே பெருமையா சொல்றாரு பாண்டியன். இதை கேட்டதுமேன்ட்டு சுகன்யாவுக்கு, சரி விடுங்க மயிலு, இதனால என்ன, கடை உங்க கடை நம்ம கடை தானே, மாமா இருக்கிற அத்தான் இருக்கிற வரைக்கும் அவங்களே பாத்துக்குவாங்க, அதுக்கப்புறமா தானே, அதுவும் இல்லாம இப்படிலாம் ஒன்றும் விட மாட்டாங்க, யார் யாருக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது ரொம்ப தெளிவா பண்ணுவாங்க, நம்மளே கேட்காட்டி கூட மாமா எல்லாத்தையும் பண்ணுவாங்க, நீ ஒன்றும் கவலைப்படாத அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க, இப்ப என்ன உங்களுக்கு கடை வந்துருச்சு, அதனால நீங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பீங்க, ஆனா எனக்கு கடை வரல, அதான் எனக்கு கஷ்டமாவும் வயித்தெரிச்சலாவும் இருக்கு. நீங்க சொல்றீங்கிறதுக்காக என்னால அமைதியாலாம் இருக்க முடியாது, எனக்கு தேவை கடை அப்படின்னு சொல்றாங்க. அப்ப உடனே சுகன்யாவும் இங்க தங்கமயிலும் சண்டை போட்டுக்குவாங்களே அப்படின்னு சொல்லிட்டு கோமதி, கொஞ்சம் அமைதியா இருங்கடி, ஏண்டி கடைக்கும் பணத்துக்கும் அடிச்சுக்கிறீங்க, நாங்கள்லாம் ஒன்றுமே இல்லாமல் வந்து உண்மையாக உழைச்சி சம்பாதிச்சோம், அது மாதிரி உங்கள் மனசில் இருக்குதான்னு பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ உடனே இங்கே கோமதி இருந்துக்கிட்டு, ஏ மயிலு, நீ படிச்சிருக்கிறல்ல, படித்த புள்ள போய் வேலை பார்க்க வேண்டிதானே, அதை விட்டுட்டு எனக்கு அதுதான் வேணும் எனக்கு இதுதான் வேணும்னு கேட்குற. நானாக இம்புட்டு படிச்சிருந்தேன்னா இந்நேரம் நான் எவ்வளவோ சம்பாதிச்சிருப்பேன். இப்போ மீனாவையும் ராஜியையும் எடுத்துக்க, அவங்க ரெண்டு பேரும் எப்படி படிச்சுட்டு நல்லா ஜம்முன்னு வேலை பார்க்குறாங்க. ஆனால் நீ தான் சொல்கிறதையே கேட்க மாட்டேன், சொன்னாலும் நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்னு இருக்கிற. இங்கே பாரு மயிலு, 1000 பேர் 1000 சொல்லுவாங்க, தன் கையே தனக்கு உதவி, நீ செய்கிற வேலை மட்டும்தான் உனக்கு உதவியானது, சரியா? அதை விட்டுட்டு கடையை அவங்களுக்கு கொடுத்தேன் இவங்களுக்கு கொடுத்தேன்னு பொறாமப்பட்டுக்கிட்டு இருக்காம உங்கள் வாழ்க்கையை நீங்கள் பாருங்க. இதுக்கு மேலேயும் நான் எதுவும் சொல்ல விரும்பலை. இல்லை கடையை ஏன் மறுபடியும் அவங்க பேருக்கு எழுதி கொடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக கடையை மாமாவை உங்கள் பேருக்கு எழுதி கொடுக்க சொல்கிறேன். ஏன்னா என் தம்பி ஒன்றும் கடையை நம்ம பேருக்கு மாற்றி கொடுப்பாக அப்படின்னு என் கூட இல்லை. அவன் என் மேலே உள்ள உண்மையான பாசத்தால் அவன் என் கூட இருக்கிறான். அதனால தான் சொல்கிறேன், உண்மையான பாசத்துக்கு முன்னாடி என் புருஷன் கொடுத்த கடையெல்லாம் அவனுக்கு என்னமா எம்மாத்திரம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்டுட்டு, இங்கே பாருங்கம்மா, அவ சொல்கிறான்னு சொல்லிட்டு நீங்கள் மாமா கிட்ட இருக்க கடையெல்லாம் கேட்காதீங்க, மாமா கடை அவரே வச்சுட்டு போகட்டும் அப்படின்னு சரவணன் பெருந்தன்மையாக இருக்கார். அப்போ பாண்டியன் சொன்னதான் இவ்வளோ பிரச்சனைன்னு சொல்லிட்டு யாருமே தங்கமயிலோட பேச்சை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. தங்கமயில் கிறுக்கு மாதிரி புலம்பிக்கிட்டேன்னு என்னமோ பண்ணி தொலைங்க, எங்களுக்கு மட்டும் இங்கே ராஜிக்கும் மீனாவுக்கும் எப்படி 10 லட்சம் 10 லட்சம் கொடுத்தீங்க, அது மாதிரி 10 லட்சத்தை கொடுங்க, இல்லாட்டி கடையை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே சரவணன் இருந்துக்கிட்டு, ஏண்டி எங்கள் அப்பா சம்பாரிச்சது அவர் யாருக்கு கொடுக்கணும்னு தோணுதோ அவருக்கு கொடுப்பாரு, அதை விட்டுட்டு இதை கொடுங்க அதை கொடுங்கன்னு கேட்கறதுல உனக்கு என்னடி உரிமை இருக்குது? நீ சம்பாதிச்சையா இல்லை உங்கள் அப்பா சம்பாதிச்சானா? யார் சம்பாதிச்சது? யாருமே சம்பாதிக்காம வந்த உடனே அந்த கடையை கொடு இந்த கடையை கொடுன்னு பங்கு போட மட்டும் உனக்கு எப்படிடி முடியுது? உன்னால் முடிஞ்சால் உழைச்சி சம்பாதி, இல்லையா முடியலையா கம்முன்னு உன் வேலை என்னமோ அதை மட்டும் பார்த்துக்கிட்டு இருக்கணும். அதை விட்டுட்டு நீ தேவையில்லாமல் பண்ணுறது எனக்கு ஒன்றும் பிடிக்கலடி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறமா இது எல்லாத்தையுமே கேட்டுட்டு மனசே அவங்களுக்கு வருத்தமாக இருக்குது. யாரோ என்னமோ சொல்லிட்டு போகட்டும், இதுக்கு மேலே இவங்கக்கிட்ட நம்ம என்னத்தை சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயிலும் கோவத்தில் வீட்டுக்குள்ளே வராங்க. வந்ததுமேன்ட்டு இங்கே அவங்க அம்மா பாக்கியம் கால் பண்ணுறாங்க. அதை பார்த்ததும் ச்சே, இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, இப்போ இவகனால தான் கடை கை மீறி போயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா ஃபோனை கூட அட்டன் பண்ணாமல் இங்கே அப்படியே கோவத்தில் அது என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தங்கமயில்.